கடவுள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சில நேரம் நாம் நம்முடைய சக்தியை உணர வேண்டும் என்பதற்காக சில நேரம் நாம் அமர்ந்திருக்கக்கூடிய கிளையை வெட்டி விடுவார். அது நம்முடைய நன்மைக்கு என்பதை நாம் உணர வேண்டும். என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? மிகப்பெரிய பேரரசர் ஒருவர் இருந்தாராம். சரியா? மிகப்பெரிய பேரரசர். அவருக்கு மற்றொரு நாட்டை சேர்ந்த அறிஞர் ஒருவர் இரண்டு பஞ்சவர்ண கிளி குஞ்சுகளை பரிசளித்தார். பஞ்சவர்ண கிளியை அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளமாக நினைப்பதால் பேரரசர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. தம்முடைய நாட்டின் பறவைகள் பயிற்சியாளரை அழைத்து இவற்றை நல்ல முறையில் பராமரித்து பழக்கப்படுத்தி பறப்பதற்கு பயிற்சி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாராம். அப்படியே நாட்கள் ஓடியது, மாதங்கள் கூட உருண்டோடியது. பறவைகள் எப்படி வளர்கிறது, நன்றாக பறக்கிறதா என்று தெரிந்து கொள்ள அந்த பயிற்சியாளரை அழைத்தார் பேரரசர். அரசே, இரண்டு பறவைகளில் ஒன்று நன்றாக பறக்க கற்றுக்கொண்டு விட்டது. இன்னொன்று எவ்வளவோ முயற்சித்தும் அது அமர்ந்திருக்கும் கிளையை விட்டு நகர மறுக்கிறது அப்படின்னு சொன்னாராம் அந்த பயிற்சியாளர். உடனே பேரரசர் தன் நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கால்நடை மருத்துவர்கள், பறவையியல் நிபுணர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு, பறவைக்கு என்ன ஆச்சு, அது ஏன் பறக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி பாருங்க, ஆராய்ச்சி பண்ணி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கட்டளையிட்டாராம் பேரரசர். அவர்களும் பாருங்க அதை முற்றிலும் பரிசோதித்து விட்டு, இந்த பறவையிடம் எந்த குறையும் இல்லை, உடலில் எந்த குறையுமே கிடையாது, ஆனா அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று புரியவில்லை அரசே அப்படின்னு சொன்னாங்களாம். இதுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் பறக்க மாட்டுது தெரியலையே. சரி, நம்ம கிராமத்துல நாட்டுப்புறத்தில் இருக்கக்கூடிய வயலில் வேலை செய்யக்கூடிய விவசாயிகள் இல்லைன்னா வயது முதிர்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கிட்ட யாருக்கிட்டையாவது போயிட்டு இது பற்றி கேட்கணும். ஒருவேளை அவங்களுக்கு இது ஏன் பறக்கல அப்படின்ற காரணம் தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு நினைச்சு காவலர்களை அழைத்து நாட்டுப்புறத்திற்கு போய் யாராவது ஒரு வயது முதிர்ந்த விவசாயி ஒருவரை அழைத்து வா அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாராம் பேரரசர். மறுநாள் காலை கண் விழிக்கும் போது அந்த பஞ்சவர்ண கிளி மரத்தை சுற்றி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருப்பதை பார்த்தார் பேரரசர். அப்படியே மட்டற்ற மகிழ்ச்சி, பெரு மகிழ்ச்சி பேரரசருக்கு. அடடா, இந்த அற்புதத்தை செய்தவரை நான் பார்க்க வேண்டும், உடனே அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொன்னாராம் பேரரசர். அந்த விவசாயி பேரரசர் முன்னாடி வந்து பணிவா வணங்கி வணக்கம் சொன்னாராம். எல்லாருமே முயற்சி செஞ்சு தோற்று போன போது நீ மட்டும் எப்படியப்பா கிளியை பறக்க செய்தாய் அப்படின்னு சொல்லி பேரரசர் கேட்டாராம்.
பேரரசரை வணங்கியபடி அந்த விவசாயி சொன்னாராம், அது ரொம்ப சுலபமான காரியம் அரசே. மரத்துல ஏறி அந்த பறவை உட்கார்ந்து இருந்த கிளைய நான் வெட்டிட்டேன், வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொன்னாராம். இப்படித்தான் இறைவன் கூட சில நேரங்களில் அந்த விவசாயி போல நாம் நம்முடைய சக்தியை உணர வேண்டும் என்பதற்காக நாம் அமர்ந்திருக்கக்கூடிய கிளையை வெட்டி விடுவார். அது நம்முடைய நன்மைக்குத்தான், சரியா? நம்முடைய சக்தியை, நம்முடைய வலிமையை, நம்முடைய ஆற்றலை நாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான்.